Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோல வந்து ரொம்பவே ரேர் கலெக்ஷனான கருட ஜூப்ளி அப்படின்ற பிளான்ட்டை நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. ஏன் இந்த பிளான்ட் வந்து ஒன்று மட்டும் நம்ம வந்து வீடியோ அப்டேட் கொடுத்துருக்கோன்னா, இது வந்து ஆஃபர்லேருந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோங்க. ஃபைவ் கேஜி பேக்கு டூ ஹண்ட்ரடுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப ரேர் கலெக்ஷனாக ஒரு சில பிளான்ட்டை நம்ம ஆஃபர் பண்ணி வந்து கொடுக்குறோம். இப்போதைக்கு இந்த மண்டேல வந்து கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை நம்ம ஆஃபர்ஸ் வந்து கொடுக்க போகிறோங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் தான். இதோட நேம் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், கருட ஜூப்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும், தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். எல்லோ, சாண்டல், பிங்க் கலர். அதுக்கப்புறமா பூத்ததுக்கு அப்புறமா ஒயிட் கலர் வந்து இது எதிர்பார்க்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் ஒரு அஞ்சு நாள் வந்து கொட்டவே கொட்டாது, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இதோட மொட்டு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நார்மல் வந்து பட்டன் டைப்ல வந்து ஃப்ளவர் வந்து ப்ளூம் ஆச்சுன்னா எந்த சைஸில் வந்து இருக்குமோ அது சைஸில் வந்து இருக்கும். பிளான்ட் ஈஸியாகவே வந்து க்ரோத் ஆகும். ரொம்ப வந்து ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கணும்னு அவசியமே வந்து கிடையாது. சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும். மினிமம் வந்து ஒரு த்ரீ மந்த்தில் பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட் அப்படி இல்லைன்னா எயிட் ஃபீட் வந்து போகக்கூடிய ஹைட் வந்து இருக்குது. இதுக்கு நார்மலாகவே நல்லாவே ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ரெகுலராக ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் நியூரோபைன் டேப்லெட், அதுக்கப்புறம் டிஏபி, ஆர்கானிக் மன்சூரி, இது எதுனா ஒன்ஸ் வந்து கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. ஃப்ளவர்ஸ் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். ஒன் வீக் வரையும் ஃப்ளவர்ஸ் வந்து கொட்டவே கொட்டாது, அந்தளவுக்கு வந்து திக்னஸாக இருக்கும். மினிமம் லோட்டஸ் எந்த சைஸ் வந்து எதிர்பார்க்குறீங்களோ அதே சைஸில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிளான்ட்டோட ஃப்ளவர் சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. இது வந்து இப்போதைக்கு ஒரு ஐம்பது பிளான்ட் மட்டும் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நீடு இருக்கிறவங்க பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒன் டே ஆஃபர் மட்டும் நம்ம அப்டேட் வந்து கொடுக்குறோங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு ஸ்டெம்முக்கு ஒரு ஃப்ளவர்ஸ் தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். நான் எல்லாமே வந்து காட்டுறேன். பட்டு வச்சுருக்கிறது எல்லாமே ஒரு ஸ்டெம்முக்கு ஒரு பிளான்ட்னா மினிமம் ஒரு பிளான்ட்டுக்கு டூ ஃப்ளவர்ஸ் அப்படி இல்லைன்னா த்ரீ ஃப்ளவர்ஸ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கொரியரில் வேணுன்றதை நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணாவே போதுமானது. ஓப்பன் பாக்ஸாக வேணாலும் நாங்கள் ஓப்பன் பாக்ஸாக அனுப்பி கொடுக்குறோம். இன்கேஸ் வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரீபார்ட் பண்ணுறது மிஸ்டேக்காக இருந்தால் ஓப்பன் பாக்ஸை தாராளமாக எதிர்பார்க்கலாம். இது எஸ்டி கொரியரில் ஓப்பன் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுன்றதை நீங்கள் பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். Thank you.